கோவையில் புதிய பிரம்மாண்டமான ஜோஸ் ஆலுக்காஸின் இரண்டாவது கிளை திறப்பு. இந்தியாவில் நிகரற்ற தரம், புதுமையான வடிவமைப்பு மற்றும் தற்காலத்திற்கு ஏற்ற நவீன ஆபரணங்களுக்காக மக்களின் பெரும் நம்பிக்கையை பெற்ற ஜோஸ் ஆலுக்காஸ் கோவை மாநகரில் அதன் புதிய இரண்டாவது கிளை துவக்க விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸின் பிராண்ட் தூதரும் திரைப்பட நடிகருமான ஆர் மாதவன் பிரம்மாண்ட ஆபரண ஷோரூமை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஜோஸ் ஆலுக்காஸின் குழுமத்தின் தலைவரான ஜோஸ் ஆலுக்காஸின் சுய வரலாறு புத்தகமான தங்கம் கோல்டு என்பதன் தமிழ் பதிப்பையும் நடிகர் மாதவன் வெளியிட்டு அறிமுகம் செய்தார். இத்திறப்பு விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸின் நிர்வாக இயக்குநர்கள் வர்கீஸ் ஆலுக்காஸ், பால் ஆலுக்காஸ் மற்றும் ஜான் ஆலுக்காஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் doctor Ganapathi Rajkumar, mayor K Ranganayaki, துணை மேயர் ஆர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இரு தளங்களுடன் எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த புதிய ஷோரூம் கோயம்புத்தூரில் ஜோஸ் ஆலுக்காஸின் மிகப்பெரிய ஆபரண விற்பனையகமாகும். இந்த பிரபல பிராண்டின் தங்கம், வைரம், பிளாட்டினம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களின் ஒட்டுமொத்த அணிவரிசையையும் இந்த ஷோரூமில் இடம்பெற்றிருக்கிறது. ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் ஜோஸ் ஆலுக்காஸ் இத்தொடக்க விழா நிகழ்வில் கூறுகையில், எமது வளர்ச்சி பயணத்தில் தமிழ்நாடு எப்போதும் மிக முக்கிய பங்கினை வகித்து வருகிறது. இங்குதான் அதிக எண்ணிக்கையிலான ஷோரூம்களையும் மற்றும் வலுவான பரவலான இருப்பினையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின், குறிப்பாக கோவை மாநகரின் மக்கள் ஜோஸ் ஆலுக்காஸின் பயணத்தை வடிவமைத்து மேம்படுத்துவதில் மிகச் சிறப்பாக பங்காற்றியிருக்கின்றனர். அவர்களின் நம்பிக்கை மற்றும் பாசத்திற்கு எமது சமர்ப்பணமாக இந்த பிரதான ஆபரண விற்பனையகம் என்று கூறினார். ஜோஸ் ஆலுக்காஸின் பிராண்ட் தூதரான பிரபல நடிகர் ஆர் மாதவன் நிகழ்வில் பேசுகையில், ஜோஸ் ஆலுக்காஸ் உடனான எனது உறவும் பிணைப்பும் எப்போதும் ஆழமானதாகவும் தனித்துவமானதாகவும் இருந்து வருகிறது. தங்கம் என்ற புத்தகத்தின் தமிழ் பதிப்பை பெற்றுக்கொண்டு மொழியில் தங்கம் என்ற சுய வரலாறு நூலின் முதல் பிரதியை பெறுவது பெருமையையும் தாழ்மை உணர்வையும் ஒருங்கிணைத்து தரும் தருணமாக இருக்கிறது. ஜோஸ் ஆலுக்காஸ் அவர்களின் அசாதாரணமான பயணத்தையும் இந்த பாரம்பரியமிக்க பிராண்டை வடிவமைக்க உதவியிருக்கும் மதிப்பீடுகளையும் இந்த புத்தகம் தெளிவாக சித்தரிக்கிறது என்று தெரிவித்தார்.
இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் பிராண்டோட சேர்ந்து க- கிட்டத்தட்ட மூணு வருஷமாக அந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அதில் எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமாக இவங்க அதை நடத்துகிறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லேயும் அந் அந்த ஊரில் இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த அஹ், கடையை திறக்க கடையை திறந்து நடத்துகிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
சாரோட பயணத்தை பற்றி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளோ வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மலாபாரில் வந்து கோல்டு வச்சு all all over the world இவ்வளோ பெரிய ஒரு புகழ் அண்ட் என்ன சொல்கிறது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸை திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சா, எயிட்டி இயர்ஸ் அவர் அந்த அந்த விஷன் வச்சுருந்தாரு, which was amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்ட்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி uh, இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். கோயம்புத்தூரில் இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I'm congratulating John Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you. Varghese.
Thank you.
Thank you, thank you sir.